ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற இந்த நிகழ்ச்சியில் இன்று நான் நான் சத்தியவாதி ஆத்மா என்பதை பற்றி பார்ப்போமா? ஏன்னா பாபானுடைய மகிமையில் முக்கியமானது சத்தியம், சிவம், சுந்தரம். அதுலேயும் முதல்ல வர்றது சத்தியம்தான். அதே மாதிரி பாபா தன்னை அறிமுகப்படுத்தி கொள்ளும் போதும் கூட சங்கமயுகத்தினுடைய சர்வ சிரேஷ்டமான பிராப்தியை நமக்கு அனுபவம் செய்விப்பது கூட சத்தியமான தந்தை, சத்தியமான ஆசிரியர், சத்தியமான சத்குரு ஆக நம்ம கூட சம்பந்தங்களை ஏற்படுத்தி அதன் மூலமாக அனைத்து பிராப்திகளையும் நமக்கு கொடுக்கின்றார். சத்தியவாதி என்றால் வெறுமனே நாம சத்தியத்தை பேசுபவர்கள் மட்டுமல்ல, நம்மளுடைய எண்ணம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பு எல்லாத்திலையுமே நாம சத்தியமாக இருக்க வேண்டும். அதுலேயும் பாபா சொல்றாங்க, முதல் சத்தியம் என்ன அப்படின்னா நான் ஆத்மா என்பது. அப்ப நான் ஆத்மா என்பதோடு மட்டும் இல்லாமல் நான் எப்படிப்பட்ட ஆத்மா என்பதை நாம உணர வேண்டும். ஆக நாம அனாதியில எப்படி இருந்தோம், ஆதியில எப்படி இருந்தோம், இப்ப நாம நிகழ்காலத்துல எப்படி இருக்கிறோம், எல்லாத்துலேயுமே பார்த்தோம்னா நாம சத்தியமாகத்தான் இருக்கின்றோம். எங்கேயுமே பொய் என்பதே இல்லை. தன்னை சரீரம் என்று நினைப்பது கூட ஜூட், ஒரு பொய் தான். ஏன்னா உண்மையிலே எனது சரீரம் என்று நாம் கூறும்போது அது என்னுடைய கட்டுப்பாட்டில் வரும்போது நானாக நிச்சயமாக இருக்க முடியாது. அதனால தான் பாபா சொல்றாரு, நான் என்ற அந்த சத்தியத்தை, அதாவது நான் ஆத்மா, அதுவும் எப்படிப்பட்ட ஆத்மா, அழியாத ஆத்மா, சைத்தன்ய சொரூபமான ஆத்மா. நான் இந்த கர்மேந்திரியங்கள் மூலமாக காரியங்களை சேவிக்கின்றேன். நான் கராவன்ஹார் என்ற சுமிர்த்தியில நாம இருந்தா மட்டும்தான் இந்த இந்திரியங்களையும் வென்றவர்களாக ஆக முடியும், விகாரங்களையும் வென்றவர்களாக ஆக முடியும், மாயையும் வென்றவர்களாக ஆக முடியும், ஆக உலகையும் நாம் வென்றவர்களாக ஆக முடியும். ஆக அனைத்திற்கும் ஆதாரமாக இருக்கின்றது இந்த சத்திய தன்மைதான். அதனால தான் பாபா சொல்றார், தன்னை சத்தியவாதி ஆத்மா என்று நீங்கள் உணர வேண்டும். அந்த சுமிர்த்தியில நீங்க எப்பொழுதுமே இருக்க வேண்டும். ஏன்னா சக்தி எப்போது நமக்கு கிடைக்கின்றது என்பதை பார்த்தோம்னா நம்ம லைட், மைட், இன்சைட் இந்த மூன்றையும் எப்போ தாரணை செய்கிறோமோ அப்போ தான். அதே மாதிரி பாபா சொல்கிறாங்க, பாபாவை நாம் ட்ரூத் அப்படின்னு சொல்கிறோன்னா அவருடைய குழந்தை நாம் எப்படி இருக்கணும்? ட்ரூத்ஃபுல்லாக தான் இருக்கணும். நாம் எப்படியோ அப்படியே நம்ம முதல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். முதல்ல என்னென்னா அப்படியே ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் எனது பலகீனத்தை கூட நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்னுடைய பலத்தை கூட என்னால் கண்டுபிடிக்க முடியாமல் போய்விடும். அதனால தான் பாபா சொல்கிறாங்க, ஸ்வாட் அனாலிசிஸில் உங்களுடைய ஸ்ட்ரென்த்து, உங்களுடைய வீக்னஸ், உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டி, உங்களுக்கு வரக்கூடிய த்ரெட்ஸ் எல்லாத்தையுமே முழுமையாக சம்பூர்ணமாக பார்க்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஆக நம்மளுடைய லட்சியத்தை லட்சணத்தில் நாம் கொண்டு வர வேண்டும் என்றால் நான் சத்தியவாதி ஆத்மா என்ற சுமிருத்தியில் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. இந்த கடைசி ஜென்மம் பிராமண ஜென்மம்தான். இதில் கூட நாம் இந்த சக்தியை ஃபாலோ பண்ணணும்னா நாம் சத்தியவாதியாக இருக்க வேண்டும் என்றால் தேகி அபிமானியாக, ஆத்ம அபிமானியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. இதுக்காக பல யுக்திகளை பாபா சொல்கிறாரு. அதில் சச்சாயி சஃபாய் அப்படிங்கிற வேர்டையும் யூஸ் பண்ணுறாரு. மேலும் நான் சர்வீசபிளாக இருக்க வேண்டும் என்றால், நான் பாபாவனுடைய தில் தக்த் நஷீனாக இருக்க வேண்டும் என்றால் கூட இந்த சத்தியவாதியாக இருப்பது அவசியமாக இருக்கின்றது. ஆக பாபாவை நாம் பிரத்யட்சம் பண்ண வேண்டும் என்றால் நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய செயல், நம்மளுடைய விவகாரம் அனைத்திலுமே நாம் சத்தியவாதியாக இருக்க வேண்டும். ஆக பனாவட்டியும் நம்மகிட்ட இருக்கக்கூடாது, திகாவாவும் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. ஆஸ் it is நாம் இருக்கும் பொழுது தான், அந்த சத்திய சுரூபத்தில் நாம் நிலைக்கும் பொழுது தான் பாபாவை நம்மளால் பிரத்யட்சம் என்பது செய்ய முடியும். ஏன்னா பாபாவனுடைய முதல் குவாலிட்டியை நாம் பார்த்தோம், சத்தியம், அதுக்கப்புறம் தான் சிவம், அதுக்கப்புறம் தான் சுந்தரம் என்பது. அதனால தான் பாபா சொல்கிறாரு, நீங்கள் சத்தியவாதியாக ஆகணும்னா முதல்ல தன்னைத்தான் சத்திய சொரூபமான ஆத்மா என்ற சுமிருத்தியில் இருக்கணும், தேகி அபிமானியாக இருக்கணும், விதேகியாக இருக்க வேண்டும், நான் சாட்சி திருஷ்டால இருக்க வேண்டும். எது வரைக்கும் நம்மகிட்ட இந்த சாட்சி திருஷ்டா வரவில்லையோ, நாம் நியாரா பியாரா ஆகவில்லையோ, அது வரைக்கும் நம்ம பாபாவை பிரத்யக்ஷம் என்பது செய்ய இயலாது. அதனால்தான் நாம் நம்ம நான் சத்தியவாதி ஆத்மா என்ற நினைவு சொரூபத்தில் நிலைக்க வேண்டுவதனுடைய அவசியத்தை இன்றைக்கு பார்த்தோம். நல்லது. ஓம் சாந்தி.